நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்க வந்து தொடர்ந்து ஒரு 7 நாளா போராட்டம் நடத்தி வராங்க. அவங்க பாத்தீங்கன்னா நேற்று வந்து திடீர்னு சாலை மறியல்னு சொல்லிட்டு ரோட்ல வந்து டிபிஐ முன்னாடி உட்காந்துட்டாங்க. அதனால் பாத்தீங்கன்னா அந்த காவல்துறையினர் வந்து அவர்களை வந்து வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றனர். சிலரை தாக்கியுள்ளனர். அந்த தாக்கிய நபரை அந்த காவல்துறையை பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறையினர் வந்து அந்த கேமரா மூலியமா படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அங்க உள்ள ஒரு காவல் உதவி ஆய்வாளர், ஒரு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன் காவல் உதவி ஆய்வாளர், பத்திரிகையாளர், அதாவது ஆய்வாளரும் சரி உதவி ஆய்வாளரும் சரி, பத்திரிகையாளர்களை மிரட்டுகிறார்கள். பத்திரிகையாளர்கள் வைத்திருக்கக்கூடிய கேமராக்களை பிடுங்குகிறார்கள், தள்ளி விடுகிறார்கள். ஒருவர் லூசு என்று ஒரு பெண் ஜேர்னலிஸ்டை, விமன் ஜேர்னலிஸ்டை பார்த்து லூசுன்றார். அவர்கள் அந்த உதவி ஆய்வாளர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். நீ எப்படி லூசுன்னு சொல்லுவ? நாங்க வந்து படம் பிடிக்கிறது எங்களுடைய வேலை, அதுதான் பத்திரிகையாளர்களுடைய வேலை. என்னன்னா படம் பிடிப்பது, செய்திகள் போடுவதுதான் பத்திரிகையாளருடைய வேலை. அதை தடுப்பதற்கு நீங்கள் யார்? அப்போ நீங்க வந்து சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் நேர்மையாக போராடும் நபர்களை தாக்குவீர்கள். அவர்கள் யார்? பகுதி நேர ஆசிரியர்கள். ஒரு ஆசிரியர்களை நீங்க தாக்குறீங்கன்னா இதை விட ஒரு மோசமான செயல் எதுவுமே இருக்காது. நீங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னே தெரியல. அந்த காவலர்கள் தொடர்ந்து நீங்க இப்படியே தான் இருக்கிறீங்க. எத்தனை முறை உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாலும், மனித உரிமைகள் மீறாதீர்கள் என்று சொன்னாலும், நாங்கள் மனித உரிமையை மீறிதான் நாங்கள் செயல்படுவோம், எங்களை கேட்பதற்கு யாரும் இல்லை, நாங்கள் இப்படிதான், நாங்கள் இப்படிதான் அடிப்போம், இப்படிதான் கொள்ளுவோம், இதுதான் எங்களுடைய வேலை அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. நீங்க யாருக்குமே ஒரு மனசாட்சி மனிதாபிமானம் இல்லையா? நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், அந்த காவல்துறையை பார்த்து உங்களுக்கெல்லாம் மனசாட்சி மனிதாபிமானம் இல்லையா? நான் எல்லாரையுமே சொல்லல, பொதுவா இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய இந்த காவலர்கள், மனித நேயமற்ற காவலர்களை பார்த்துதான் நான் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் மனிதாபிமானம் இல்லையா? அந்த ஆசிரியர்கள் அவர்கள் உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், அவருடைய தேவைக்காக போராடுகிறார்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்க சரி ரோட்ல வந்து உட்காந்துட்டாங்களா, அவங்கள நீங்க வந்து தூக்கிட்டு போலாம், அவங்களை அடிக்கலாம், அடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுக்கிறது? எதுக்கு அடிக்கிறீர்கள்? நீங்க அது போன்ற ஆசிரியர்கிட்ட படிச்சு தானே நீங்க வந்து ஒரு எஸ்ஐயாவா இன்ஸ்பெக்டராவா இருக்கிறீங்க. இதே தமிழக முதல்வர் இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்ய முடியுமோ என்னால் செய்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார்ல, அதற்காக தான் அவர்கள் போராடுகிறார்கள். அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல, அந்த நியாயத்திற்காக போராடுகிறார்கள். அவர்களை அடித்துதான் ஒடுக்க வேண்டும் என்ற அவசியம் காவல்துறைக்கு கிடையாது.
அது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டு வருகிறார்கள். கடந்த வாரத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் கட்டளையின் பேரில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டார்கள். இப்பொழுது அதே நிலைமை தான் தொடர்கிறது. எல்லோரும் இந்த பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்ணி நீங்க அடிக்கிறீங்க. இது போன்ற விஷயத்தில் ஈடுபடுபவர்கள், அது கட்சியாக இருந்தாலும் சரி, அது காவல்துறை இருந்தாலும் சரி, அது யாருக்கு கேடு விளைவிக்கும் பாத்தீங்கன்னா, ஆட்சி செய்யும் தமிழக அரசுக்கு, திமுகவுக்கு தான் அவமானத்தை தேடித்தரும். ஏன்னா ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தவர் பேசுறாருன்னா அதுவும் திமுகவுக்கு தான் பாதிப்பு வரும். காவல்துறையை கட்டுப்பாட்டு வைத்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இந்த காவல்துறை செய்யக்கூடிய அத்துணை அநியாயமும் அக்கிரமும் அவரை தான் பாதிக்கும். இப்படி திட்டமிட்டு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா திட்டமிட்டு இந்த அரசாங்கத்தை பழி வாங்க வேண்டும், திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சில காவலர்கள் சதி திட்டமாக செய்து கொண்டே வருகிறார்கள். இது பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய சதி திட்டம். இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்த வேண்டும், இந்த ஆட்சியை கேவலப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கில் சில காவலர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போனால் ஆட்சி சீர்கெட்டு போனதற்கு தான் அர்த்தம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எது காவலர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தப்பும் முதலமைச்சரை பாதிக்கும். ஆகையால் தமிழக முதலமைச்சர் விரைந்து, நான் போன பதிவிலே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு கடுமையான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கிலும் நான் பதிவிட்டேன். ஏன்னா ஒரு சதி நடக்கிறது, திமுக ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு சதி நடக்கிறது. அதை புறக்கணிக்க, அதை திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்கள். உடனடியாக நடவடிக்கை இல்லை என்றால் திமுகவிற்கு அவப்பெயர் ஏற்படும் என்று நான் பதிவிட்டேன். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இது போன்ற விஷயங்கள் திமுகவை பலவீனப்படுத்தும். ஆகையால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். நேற்று பத்திரிகையாளர்களை மிரட்டிய, அசிங்கப்படுத்திய, கேவலமாக பேசிய அந்த உதவி ஆய்வாளர் மீதும் ஆய்வாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.